வளர்ந்துட்டு வர்றாங்க.
எப்படி பாலகன் வளர்ந்து வருகிறார்?
சர்றன்னு வளர்ந்துட்டு வர்றா. பிள்ளைக்கு வயது 7ங்க.
7 வயசு ஆயிட்டா?
7 வயதிலே மகனை கல்வி கற்பிக்க பயில வைக்க வேண்டுமே என்று நல்ல ஒரு வாத்தியாரை பார்த்து மகனுக்கு கல்வி கற்பிப்பதற்காக தாயானவள் தன் மகனை பார்த்து சொல்லுகிறாள்.
ஓ, படிக்க வைத்திருக்கின்றார்கள். பார்த்து அதே அப்பா சரி என்ன சொல்லுகிறாள்?
அருமை செல்வமே வல்லரங்கா, பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலக கண்மணியே.
அம்மா பாலகா கண்மணியே,
பாலகா பள்ளியில் பல பேர்கள் உண்டடா,
பாலகா பள்ளியில் பலபேர்கள் கொண்டடா,
பகை கொள்ளாது மாமகனே.
பள்ளியில் சென்று படித்து வருவாய் பாலகா கண்மணியே,
அடே பாலகா கண்மாணியே,
பாலகா பள்ளியில் பலபேர்கள் கொண்டடா, பாலகா பள்ளியில் பலபேர்கள் கொண்டடா, பகையுள்ள மகனே.
சுவாமியே சரணையம். தாயார் சொல் தட்டாதே தான் எங்கள் பாலகா தவத்தால் உதித்தவனே.
தபத்தால் உதித்தவனே,
தாயார் சொல்லவே தட்டாத பாலகர்
தாயார் சொல்லவே தட்டத பாலகள்.
தான் பள்ளி செல்வானாய். பாலகனை அழைத்து பள்ளியிலே இந்த மாதா படிக்க வைக்கும் பொழுது பரிசு பாருங்க, அன்பாய் ஆசையாய் அக்கறையாய் வந்திருக்குங்க.
ஆமா எம்மா, ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும் நிறைய செலவாகும் இல்ல, அதனால முன்கூட்டியே வந்திருக்கு.
கண்டிப்பாங்க. அதாவது சபரிமலையிலே சாஸ்தாவுக்கு நமது ஐயப்பனுக்கு பெரிய விசுவாசி, பெரிய குருசாமி நம்ம ஆத்தி முத்தண்ணன்.
என்னம்மா? ஆமா ஆமா, சாதாரண குருசாமியில பெரிய குருசாமி,
முதலாக நமக்கு அந்த பரிசே அந்த ஐயப்பனே தந்ததான் நான் நினைக்கிறேன்.
அன்பானவர், பண்பானவர், பாசமானவர்.
அதனாலதான் அவர் பிள்ளைக்கு மணிகண்டன் பேர் வச்சிருக்கிறேன்.
அடே அப்பா.
அருமை சகோதரன் மணிகண்டன் ரொம்ப ஒரு அருமையான தங்கமான சகோதரன்.
ஆமா சரி,
எங்கே கண்டாலும் அந்த ஐயப்பனை மனசுல நினைச்சே ஒரு வணக்கம் சொல்லாம பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இறைவன் எங்கே இருக்கின்றார்?
அன்பிலே இருக்கின்றார். ஆக அன்பான சகோதரர் ஆத்திமுத்தண்ணன் அவர்கள் பெரிய குருசாமி அவர்கள் நமக்கு 100 ரூபாய் 100 லட்சம் 100 கோடிய அள்ளி பரிசு தந்திருக்கிறாங்க.
சரி, அன்பான பரிசு. சரி,
அப்புறம் பாத்தீங்கன்னா கபாலக்கார சுவாமியினுடைய கோமரத்தாடி செல்லமா பிறந்த செல்லம்மா, தவத்தால் பெற்றெடுத்த ஐயப்பன் என்ன சொல்றது, முக்கியமா வந்து நான் கல்யாணம் முடிஞ்சு வந்து இத்தனை வருஷத்துலயும் நமக்குன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய அன்பே உண்டு.
அடே அப்பா, அடே அப்பா. சரி, சொல்லுங்கம்மா. சரி. ஆமா.
அப்படி ஒரு அன்பான உள்ளங்கள் அவங்க அள்ளி பரிசு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்மா.
டைம் இல்லாத லேசா மாத்திட்டு விட்டுறேன்.
சரி.
அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி வாழ வேண்டும்?
எப்படி வாழ வேண்டும்?
தண்ணீர் என்று கேட்டவர்க்கு தயிருடனே பால் கொடுப்பார்.
ஆமா.
அவர்களோட குடும்பம் எல்லாம் வாழ வேண்டும் கோடி காலம்.
அவர்களுடைய குடும்பம் எல்லாம் வாழ வேண்டும் கோடிகாலோ.
வாழையடி வாழையாக
வாழையடி வாழையாக,
அவர்கள் வாழ வேண்டும் கோடி காலம்.
வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக வாழ வேண்டும் கோடிகாலோ.
நீடிய ஆயுளும் மாறாத புகழும் பெற்று வழி வழி வம்சங்கள் கொடி கொடி கோத்திரங்கள் அருள்மிகு செங்கடல்கார சுவாமி திருவருள் பெற்று ஐயப்பனுடைய அருள் கொண்டு சாஸ்தா திருவருள் பெற்று வாழ்க பல்லாண்டு
நிறைந்த செல்வங்களும். ஆமா. சரி. பெற்று. ஆமா. பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு
ஆள்போல் தலை தருகிறது போல் வேரூன்றி முகில் போல் அணை சென்று முசியாமல் நீடிய ஆயுள் சுகபலத்தோடு நிறைந்த செல்வங்களோடு வாழ்க வாழ்க வளர்க வாழ்த்திக் கொண்டு கதை வருகிறார்.
சரி. வாங்கம்மா.
வல்லரக்கரை தாயாரவள் புத்தி சொல்லி படிக்க அனுப்பி வைக்கிறார்.
எப்படி எப்படி புத்தி சொல்லி அனுப்பி வைக்கிறார்?
பள்ளியிலே சென்ற பாலகனாகிய வல்லரக்கர் எப்படிப்பட்ட கல்விகளை படித்து வருகிறார்?
எப்படிப்பட்ட கல்விகளை படித்து வருகிறார்?
அறிவுரிய கொன்றை வேந்தல் கொன்றை வேந்தல்
ஏ கொண்டை வந்த
அன்னை வீதம் ஓதுரையும் ஓதுரையுமா.
பிரியா கொண்டை வேந்தல் கொண்டை வந்த
அறிவுரிய கொன்றை வேந்தல்
அன்னை பிதா ஓவிரையோ ஓவிரையோ.
குடிப்பருக்கோ குமரசார குடமுடனே தான் படித்தான்.
குணமுடனே தான் படித்தார்,
என்ன என்ன தொழில் படித்தான் தொழில் படித்தான்.
கொடு படித்தார்.
எத்ததொரு வல்லரக்கிற வல்லரக்கிற ஆணையற்றோ கூடு விட்டு கூடு பாய்கிற குரலி வித்தைகள், மாயா வித்தை, காயா வித்தை, மோடி வித்தை, சகல வித்தைகளையும் படித்து வருகிறார்.
குதிரையேற்றம். சரி. வாய வித்தை. சரி. அடே அப்பா. சரிம்மா.
அப்படி படித்து வருகிற ஆணையில் அரக்கர் வயது என்ன தெரியுமா?
என்ன ஆயிட்டு?
18.
அடே அப்பா, 18னா பருவ சேட்டை வருவேன்.
அப்படியா?
பையன் நில்லுன்னா நிக்க மாட்டானே.
ஏமா 18 வயசுல சேட்டை வருமாமே?
ஆமா, ரொம்ப வரும்.
ரொம்ப வருமா? அப்ப அந்த சேட்டை வராம இருக்குன்னா என்ன பண்ணணும்?
கல்யாணம் முடிச்சு வச்சா சேட்டை வராது.
குலத்துக்கு தகுந்தபடியாக தேசமுற்றாய் இன்னொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா. இனிதே திருமணம் முடிந்தாகிவிட்டது.
56 தேசத்தையும் அரக்கர் கையில் ஒப்படைத்தார்கள்.
கிடைத்து விட்டது. அலைகடல் உலகம் அரக்கன் கையில் கிடைத்து விட்டது.
செங்கோலை கையில் பிடித்த நாள் முதலாக நாட்டை இந்த வல்லரக்கர் எப்படி ஆண்டு வருகிறான்?
சரி. எப்படி ஆண்டு வருகிறார்?
வாரியாரை சூழும் உலகமெல்லாம் உலகமெல்லாம்
உலகமல்ல
வரிசையோடு ஆண்டு வரான் வல்லரக்கர்.
வாரி அலை சூழும் உலகமல்லா உலகமல்லா
உலகமெல்லாம்
பரிசை உடல் ஆண்டார் வல்லரகள் வல்லரகள்
அடிப்படை கூட்டத்தோடு கொடிப்படை சேனையோடு ஆண்டுபான வல்லரக்கர் வல்லரக்கர்.
வல்லரகள்
அந்த அரசவனோ
ஆடவனோ.
சகல செல்வங்களை பற்றி இந்த வல்லரக்கர் ஆடிப்படை கூட்டத்தோடு கோடி பரிப்படை சேனைகளோடு வாரி அலைசோடு உலகங்கள் யாவையும் வரிசையோடு ஆண்டு வந்தார்.
சரி, அடே அப்பா அப்பா அருமையாக ஆண்டு வருகிறார்.
அப்படி ஆண்டு வரும்போது நீதி, கடமை, கட்டுப்பாடு, இந்த கோட்பாடுகளுக்கெல்லாம் உள்ளடங்கி அழகாக ஆண்டு வந்தார்.
சரி, நேர்மை, கண்ணியம், இத்தனைக்கு அடங்கி எப்படி ஆண்டு வருகிறார்?
காலங்கள் செல்ல செல்ல அரக்கர் ஆட்சியும் நிலை குலைந்து விட்டது.
சரி, ஐயோ பாவம். அப்புறம் என்ன ஆயிட்டு
நிலை குலைந்த வல்லரக்கு நாட்டை எப்படி ஆண்டு வர்றான் தெரியுமா?
எப்படி ஆண்டு வருகிறார்?
ஆலயங்கள் கதவடைத்தான், அந்நியாரை உறவு கொண்டான், பணத்தை எல்லாம் தானே வாரே பாழாக செலவு செய்தான்.
ஓ, பணத்தை எல்லாம் தானே வாரே பாழாக செலவு செய்தார்.
அம்மா நாரியரை தான் வெடித்து
ஓ,
நாணமெகு சிறையில் வைத்தார், தாய் தந்தை சிறையில் வைத்தார்.
அப்படி போடு.
யாரை அந்த வல்லரக்கு கொஞ்ச காலம் நல்லா ஆண்டவர்
அப்படி ஆயிட்டு
சண்டாள பாதகன் ராதகன் காமண்டகன் ஆலைகள் எல்லாம் கதவடைத்தான்.
சரி. என்ன செய்தாம்மா? ஐயோ பாவம், செய்யக்கூடாது,
செய்யலாமா? அந்நிய பெண்ணை தனக்கு உருவாக்கி கொண்டார்.
அதுவும் செய்யக்கூடாது.
நீதியை மறந்தான், தர்மத்தை மறந்தான், தாசி பெண்ணை தனக்கு உருவாக்கி கொண்டார்.
நேர்மையை இழந்தான். சரி. சண்டாள பாவி. அப்புறம் என்ன நடந்தது?
இவன் செய்த சிந்தனையற்ற செயல்களால் நாட்டிலே 12 வருஷம் மழை இல்லை.
எப்படி வளம் ஆளுங்களை கதவடைச்சிருக்கான். எப்ப மழை வருமா?
வரவே வராது.
பாத்தீங்களா? தாய் தந்தையை சிறையில வச்சிருக்கான். மழை
12 வருஷம் மழை இல்லைன்னா நாடு எப்படி இருக்கும்?
அழிந்து போகும்.
நாடு ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டுறோம்.
சண்டாள மலருக்கு நாடகாலத்தில் எப்படிப்பட்ட பஞ்சம் இருந்தது தெரியுமா?
எப்படிப்பட்ட பஞ்சம் நேர்ந்தது?
மரக்கலது உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம்,
மரக்கல்லது உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம்,
ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளாரை தோற்ற பஞ்சம். தங்கத்தை கொடுத்தாலும்
தங்கத்தை கொடுத்தாலோ
அவனு கூட கிடையா பஞ்சம்.
தங்கத்தை கொடுத்தாலோ தங்கத்தை கொடுத்தாலோ தவடு கூடையா பஞ்சோ.
கொடூரமான பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
பாத்தீங்களா? பெரும் பஞ்சம், பெரும் பஞ்சம்.
பஞ்சம் ஏற்பட்ட உடனே சிற்றரசர்கள் எல்லாம் பசி, பஞ்சம், கொடுமை, பட்டினி.
சரி, என்ன பாத்தீங்க? ஐயோ பாவம்.
அதாவது உலகத்திலே கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பசிதான்.
என்ன ஆமா, பசியை அடக்க யாரால முடியாது. 2 நாள் சாப்பிடலன்னு சொன்னா அப்புறம் மயங்கி கீழே விழுந்துருவாருவோம்.
ஐயா, என்னதான் மனிதனுடைய வாழ்க்கையில கொடிது கொடிது வறுமை கொடிதுன்னு அவை பாடிருக்காங்க.
என்ன? சரி, உண்மை உண்மை உண்மை. அதான் பெரிய கொடுமை.
பசி பஞ்சம்லாம் அந்த காலத்துல பெரியவங்க சொல்லி நான் கேட்டிருக்கிறேன்.
சரி.
வயிறார எங்களுக்கு அப்ப சாப்பாடு கிடையாது, நாங்கெல்லாம் தவிட தின்றுருக்கோம்.
ஆமா.
தவிட்டை கருப்பட்டி போட்டு எங்க பெரியவங்க தருவாங்க, நாங்க சாப்பிட்டுருக்கோம்.
சரி.
சிலர் சொல்லுவாங்க ஊமச்சை அவிச்சு சாப்பிட்டுருக்கோம்.
ஆமா.
சிலர் சொல்லுவாங்க கிழங்கு தின்றுருக்கோம். அந்த மாதிரி யார் யாரோ எதை எதையோ சாப்பிட்டு தான் காலம் கழிச்சிருக்காங்க.
சரி. ஆமாமா.
ஆனா கொடுமை கொடுமை வறுமை கொடுமை இல்லவா?
சரி. பசி கொடுமை.
இந்த வறுமையில அரக்கன் பார்த்தார்.
சரி. என்ன செய்தார் அரசே?
தேவமரே, நம் நாட்டின் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது?
நாட்டின் நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்கிறது அரசே.
பசி, பஞ்சம், பட்டினி.
மக்கள் தினமும் ஆடி வதங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அரசே.
அதனால சிற்றரசர்களை காப்பாற்ற வழி இருக்கிறதா?
ஆமா, ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்னடா அது?
உடனடியாக 55 தேசத்திற்கு ஓலை எழுதுங்கள், கை கட்டி நிக்க சொல்லுங்கள், பகுதி பணம் கொடுக்க சொல்லுங்கள், அப்படியே ஓலை எழுதுங்கள்.
அடே மந்திரி, ஓ ஓ ஓ வா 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 வா, நீ அல்லவா மந்திரி, உனக்கு கிறுக்குடா,
ஆமோ அரசே. சட்டை கிழிச்சு போட்டுட்டார் ரோட்ல கிடக்குது.
மூளை இருக்குடாங்க.
அப்படி சொல்றீங்க.
அடே மந்திரி, நாட்டில எவன் எப்படி போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை,
என்ன? ஆமா ஆமா, ஆத்துல போனாங்க குளத்துல போனாங்க,
என்னுடைய கஜானா காலியாக கூடாது.
உங்க கஜானா காலியாக கூடாது.
என் கஜானா நிறைஞ்சிருக்கணும்.
அதுக்கு என்ன செய்யணும்?
நீ மக்கள் மேல வரிய போட சொல்ற, போட்டுட்டா போச்சு.
ஆமா போட்டிருக்கோம்.
பார்த்தான் இந்த வல்லரக்கன் எப்படிப்பட்ட வரிகளை போட்டான் தெரியுமா?
என்னமா செய்தார்? எப்படிப்பட்ட வரிகளை போட்டார்?
சண்டாள பாவி, அட்டுவரி மட்டுவரி அநியாய வரிகள் வைத்தார்.
என்ன அநியாய வரிகள் வைத்தார்.
வரிகளை போட்டான். சிற்றரசனை அரக்க மேல் படை கொண்டார்கள்.
சரி, ஆமா,
படைக்கு பயந்தார் வல்லரக்கன். கல்லைப்படைகிற மரத்திலே சென்று தவங்களை செய்தார்.
செய்து என்ன?
தவத்தை செய்கிற பொழுது சிவபெருமான் நந்தி தேவனை விடுத்து அரக்கனை கயிறுக்கு அழைத்து வந்தார்.
ஆமா,
வல்லரக்கா, உனக்கு என்னடா வர வேண்டும் என்று கேட்டார்.
சரி,
தூண்டு விரலுக்கு தலையறுக்கும்படியான வரம் வேண்டும் என்றான் அரக்கன்.
அப்படியா?
தந்தே நீ கேட்ட வரங்கள் யாவும் தளபதி உனதுடல் பொடிபட வென்றார். ஆண்டவர் தூண்டு விரலுக்கு தலையறுக்கும்படியான வரத்தை தந்துவிட்டார் என்று சிவன் மீதிலே விரலை நீட்டி அப்படி வரத்தை சோதிக்க நினைத்தான் அரக்கன்.
சரி, ஆமா, அடே அப்பா,
பார்த்த தேவாதி தேவர்கள் கையில இருந்து ஓடுறாங்க.
எங்க ஓடுறாங்க?
யார் யாரெல்லாம் ஓடினார்கள்?
யாரில் ஓடினார்கள்?
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், மறையவர்கள் ஓடினார்,
மாலையனோ ஆதித்தர சந்தீரர் ஓடினார்,
மாலையில் ஆதித்தல் சந்திரன் ஓடினார்,
இந்திரர் கந்தனோடு தந்தி முகர் ஓடினார், வானவர்கள் ஓடினார், தவமுனிமார் ஓடினார்,
வானவர்கள் ஓடினார், அவமுனிவார் ஓடினார்,
மாதவ வான்களையா மடமடன்று ஓடினார். மதமுள்ள அரக்கனோ மாறியது சொல்வார்,
மனமுள்ள அரக்கனும் மாறியது சொல்வார்.
ஓடுகிறேன் நீர் எனக்கு தந்த வரத்தாலே,
ஓடுகிறேனே எனக்கு தந்த மரத்தாலே,
உன்னை அறியாமல் நான் ஊர் போவதில்லை. அப்பிடான் புவி மீதில் அதன் விழுந்தோட
அப்பிடார் புவி மீது அரண் விழுந்தோட,
காலை நல்ல வாகனத்தில் கரைக்கண்டனார் ஓடினார். காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காலை வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்,
காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்,
வெள்ளியிலே கணக்கழகு சித்திரகுப்தர் ஓடினார். புள்ளி மயில் ஏறி வள்ளிமுருகர் ஓடினார்.
வெள்ளி மயிலேறி வழிமுருகன் ஓடினார்,
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார். ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவர் ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
திருக்கடா வாகனத்தில் யம தருமரும் ஓடினார். சிவபெருமான் சிவரளி புஷ்பத்தை சிவலிங்கமாக வந்துரைந்தார்.
இப்படி இருக்கும் பொழுது இந்த வல்லரக்கரை கொல்வதற்காக சிவபெருமான் சிவனை புஷ்பத்துல போய் உட்காந்துட்டாருங்க.
சரி, எப்படி வருகின்றார்கள்? சிவபெருமான் உட்கார்ந்து விட்டார்கள்.
வல்லரக்க பின்னாலே வரட்டிட்டு வர்றான்.
ஆமா
பொய்யான வரத்தை தந்துட்டு இந்த ஆள் ஓடிட்டாரு.
ஆமா, உண்மைதான்.
இந்த பாதைக்கு தானே வர்றாரு, பார்த்துக்கலான்னு உட்கார்ந்து இருக்கிறான்.
சரி.
இந்த நேரத்தில் எம்பெருமானாகிய மகாவிஷ்ணு நாட்டையே ஓரடியாய் அளந்தவன் நாராயணன்.
மதுசூதனன்.
மதுரை மாநகரில் கம்சன் தங்கை தேவகி வயிற்றில் 8வது பிள்ளையாக பிறந்து மாற்று பிள்ளையாக ஆயர்பாடி என பட்டணத்தில் அசோதி மனையில் வாழ்ந்து களவு செய்யாத வீடு இல்லை, கை தொடாத பெண்கள் இல்லை.
சரி, வாழ்ந்து அதே அப்பா. சரி
வீடு வீடாக சென்று பால் மோர் தயிர் வெண்ணைகளை திருடி கொண்டார்.
சரி,
கோழி பெண்ணில் தாயார் அசோதை இடத்தில் சொல்லும் பொழுது அசோதை கண்ணனை பசுக்களை மேய்த்து வடாண்டார்.
ஆமா, சரியம்மா.
எம்பெருமான் பசுக்களை மேய்த்துக் கொண்டு யமுனா நதி கரையில் இருக்கின்ற பொழுது சீக்குழல் எடுத்து அழகா இசை மீட்டுகிறான்.
சரி சரி, ஆமாம்மா.
இசை கேட்ட சிவபெருமான் திண்டாடியே மெத்த மனதோ சலித்து
சரி, திருடாடியே மத்த மனதோ சலித்து
திருமால் இதை மேய்த்திருக்கும் இடம் தேடி தண்டை சிலம்போ புலம்பி அலம்ப
தண்டை சிலம்பு புலம்பி அலம்ப
தள்ளாடி தள்ளாடியே ஈசன் மெல்ல நடந்தார். ஆடே மெல்ல நடந்தக்கு அரணார் வரவே
வள்ள நடந்தாங்க அருணார் வரவே
காய்ச்சி நிறை மேய்ச்சியே காய்ச்சின பாலை பிள்ளை மொழி கண்ணியர்கள் துயிலையும் வாரியே
பிள்ளை முயல் கண்ணியர்கள் துயிலையவாறே
பெருமையுடன் குறந்தீல ஏறி ஒழித்த உள்ளபடியா சோதை மனையாரதியில
உள்ளபடியா சோத மறையானதேல
உருகில் தயிர் வெண்ணைகளை உண்டதொரு மாயன் உள்ளவே ராவண மணிமுடி பத்துவோ
உள்ளபடி ராவணல் மணி மோடி பத்து.
துடித்த நாராயணன் திருமுன்பதி வந்தார். இப்படி கடவுளுடைய கால்மாட்டிலே பொத்தென்று சிவபெருமான் வீழ்ந்தார்.
சரி,
கண்ணா அபயம் மைத்துனா அபயம் என்று விழுந்தபோது எதற்காக இப்படி வீழ்ந்தீர் என்று கேட்டார் எம்பெருமான்.
ஆமா. அப்போது என்னம்மா சொன்னார்கள்?
வல்லரக்கருக்கு கொடுத்த வரத்தை பற்றி சிவபெருமான் சொன்னவுடனே அரக்கரை தாங்கள் தான் கொல்ல வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா, சரி,
அரக்கரை கொல்ல வேண்டும் என்றால் நீ பசுக்களை மேய்க்க வேண்டும் என்று கேட்க ஆகட்டும் என்று எம்பெருமான் பசுக்களை மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது 16 வயதுடைய பருவ பெண்ணாக வேடம் தாங்கி அரக்கன் எதிரே வந்தார் மகாவிஷ்ணு.
ஆகட்டும் தான் வார்த்தை. சரி, சரி,
மோகினி பெண்ணை பார்த்தா பாத்தீங்களா, உறவாடவா என்றார்.
ஆமா. அப்போது என்ன?
உறவாட வேண்டும் என்றால் சத்தியம் செய்து கொடு என்றாள் மங்கை.
சத்தியம்.
என்ன என்ன சத்தியம் தானே?
என்ன சத்தியம் தான்?
செய்து தரேன்.
எங்களை செய்து தரேன்.
மதில் ஏறி வரும்.
அந்த முதல் ஏறி வரும்.
அரை மேல சத்தியமோ?
அறமேலே ஏறி வரும்.
புள்ளிமையில் ஏறி வரும். பள்ளி முருகன் மேலே சத்தியமோ?
முருகன் மேலே சத்தியம் தான்.
என்ன என்ன சத்தியம் தான்?
என்ன சத்தியம் தான்?